பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, இறைவார்த்தை பனிரெண்டு. உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் நம்பிக்கையோடு நற்கருணை நாதரை வழிபட இந்த உபவாச நாட்களிலே நீங்கள் தேடி வருகிறீர்களே, உங்களை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. எனவேதான் அனுதினமும் நான் உங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அருள் ஆசீர்வாதங்களை, விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு ஒரு சாட்சியாக நீங்கள் இருக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர் என்று வாக்கு கொடுக்கின்றார். எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்க வேண்டும்? ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்துமாவுக்காக ஏங்குகின்றார். ஆனாலும் இந்த நாளிலே ஏன் ஆண்டவர் இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார்? பாருங்கள், ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகள் உண்டு. எப்படி அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக மாற முடியும் என்று நாம் பார்த்தோமே என்றால், நாம் பாவத்தை விட்டுவிட்டு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய வழிகளில் நடந்து பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருந்தால், நாம் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்முடைய குற்ற பழிகளில் இருந்து வெளியிலே வந்து ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரை தேடி வரும் பொழுது உண்மையிலே அவருடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றி விடுகின்றார். அப்பொழுது என்ன நடக்கின்றது? உங்களுக்கு எதிராக யாராவது பிரச்சனை பண்ணும் பொழுது, உங்களை எதிர்த்து போராடக்கூடிய வேளையிலே உங்களுக்கு எதிராய் வரக்கூடிய சாத்தானுடைய வல்லமைகளை, சாத்தானுடைய சதி திட்டங்களை, மனிதர்களுடைய சதி திட்டங்களை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக தன்னுடைய வான தூதர்களை அனுப்புவார். பிரியமானவர்களே, வான தூதர்கள் நம்மோடு கூட இருக்கும் பொழுதும் எந்த ஒரு மனிதனும் நம்மை அசைக்க முடியாது. எனவேதான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்களை பொறுமையோடு நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும்.
பொறுமை இல்லாமல் நமக்கு வரக்கூடிய போராட்டங்களை, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு மற்றவர்களிடம் நான் அதை சொல்லி சொல்லி மனவேதனை அடைந்து வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருக்க முடியாது. நீங்கள் முதலில் ஆண்டவரிடம் தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரை உங்கள் கண் முன்பாக நிறுத்தி அவரிடம் முகமுகமாய் பேசும் பொழுது ஆண்டவரை தேடக்கூடிய நேரத்திலே அவர்கள் உங்களுக்கு எதிராக நிற்க முடியாது. எனவேதான் ஆண்டவர் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை பார்த்து சொல்லுகின்றார். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிறிது கால துன்பங்களுக்கு அவர் உங்களை சீர்படுத்தி உறுதிப்படுத்தி வலுப்படுத்தி நிலை நிறுத்துவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சிறிது காலம்தான் எந்த துன்பங்களும் இருக்கும். சிறிது காலங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருக்கும். நாம் அந்த பிரச்சனைகளை பெரிதாக மாற்றும் பொழுது ஆண்டவர் அதில் உடன்பட முடியாது. ஆண்டவர் நமது சார்பாக நிற்க முடியாது. எனவே நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் தாங்கிக் கொண்டு ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். ஆண்டவரே, இந்த ஒரு பிரச்சனை எனக்கு வந்திருக்கின்றதே, இதில் இருந்து நீர் எனக்கு எந்த கருத்துக்களை எந்த விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுக்க போகிறீர் என்றும் அவருடைய சமூகத்தில் பொறுமையோடு இருந்து கேட்டு பாருங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்களுக்கு எதிராய் சதித்திட்டம் செய்கிறவர்கள் ஏழு வழியாக ஓடி போவார்கள். பாருங்கள், அவர்கள் நமக்கு எதிராக எப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வரும் பொழுதும் நமக்கு முன்பாக நிறுத்த முடியாது, நிற்க முடியாது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார். எசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்கப்பட மாட்டாம். தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் வழி நடத்தி கொண்டு வருகின்றார். அப்பொழுது அவர்களுக்கு முன்பாக இருந்த அந்த கடலை அவர் இரண்டாக பிளந்து அற்புதத்தை செய்கின்றார். யோர்தான் நதிக்கு முன்பாக நிற்கிறார்கள். அந்த யோர்தான் நதியை இரண்டாக பிளந்து ஆண்டவர் ஒரு ஆண்டவர் அவர்களை ஒரு தரிசி நிலத்தில் நடப்பதை போல அவர்களை நடந்து செல்ல வழியை அமைத்து கொடுத்தார். அதே போல் பாருங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை கட்டி எரிகிற அக்கினி சூளையில் போட்ட பொழுது ஆண்டவர் அவர்களை சுற்றிலும் இருந்து வேலியடைத்து பாதுகாத்தார். எனவேதான் எசாயா தீர்க்கதரிசி வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார், இந்த உலகத்திலே உன்னுடைய பிரச்சனைகள் ஆறுகளைப் போல், காட்டாற்று வெள்ளத்தை போல் கடந்து வரலாம். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் அக்னியை போல, தீயை போல பற்றி எரியலாம். உந்த நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது. நீ ஆறுகளை கடந்து செல்லும் பொழுது, நதிகளை கடந்து செல்லும் பொழுது அவை உன்னை மூழ்கடிக்கப்படாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் எவ்வாறெல்லாம் போராடுகிறார் என்று. எனவேதான் வாழக்கூடிய நாட்களிலே மற்றவர்களுடைய சுமைகளை தாங்கிக் கொண்டு, மற்றவர்களை நம்முடைய நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு, நமக்கு எதிராக தீமை செய்கிறவர்களை பொறுமையோடு தாங்கிக் கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நம்மளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய வல்லமையும் கடந்து வரும். எனவேதான் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த துன்பங்களாக இருந்தாலும் அவற்றை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தாரும் என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு ஆண்டவரிடம் கேட்டு அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாருங்கள், எவ்வளவோ இறைவாக்கினர்களை ஆண்டவர் எழுப்பினார், நீதி தலைவர்களை எழுப்பினார், அரசர்களை எழுப்பினார். அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் துன்பங்கள் இருந்தன, அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் எதிரிகள் இருந்தன, அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் பாவ பழக்க வழக்கங்கள் இருந்தன. ஆனால் ஆண்டவர் அவர்களை உறுதிப்படுத்தி, அவர்களுடைய அவர்களை வலுப்படுத்தி, சீர்படுத்தி நிலை நிறுத்தினபடியினால்தான் அவர்களுடைய பெயர் பைபிளிலே எழுதப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். உங்களுக்கு எதிராக சதித்திட்டம் செய்கிறவர்களை இந்த காலை பொழுதிலே ஆண்டவருக்கு முன்பாக நிலை நிறுத்துங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய பெயரை சொல்லி இந்த நேரத்தில் செபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யும். ஆண்டவரே, என்னோடு பேசும். ஆண்டவரே, நான் இந்த நாளில் உம்மிடம் கடந்து வந்திருக்கின்றேன். நான் உமது பிள்ளை அல்லவா? என்னுடைய ஆத்துமாவை நான் பாதுகாக்க வேண்டும். அதற்குரிய பலத்தை தாரும் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நீங்கள் அவரிடம் கேளுங்கள். உண்மையிலே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடுவோம், ஆண்டவரிடம் கேட்போம். நாம் எவ்வளவோ மக்களுக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம், நாம் எவ்வளவோ பேரை தீர்ப்பிட்டு இருக்கலாம், எவ்வளவோ வேதனை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்போம். நாம் இந்த வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவரோடு இணைந்து இருந்து, ஆண்டவரிடம் ஒன்றித்து இருந்து, நாம் ஆண்டவரை விசுவாசத்தோடு பற்றி கொண்டு முகமுகமாய் பேசுவோம். அவரும் நம்மோடு பேசுவார். நமக்கு எதிராக போரிடக்கூடியவர்களை நமது சார்பாக அவர் கொண்டு வருவார். கண்களை மூடுவோம். சில மணித்துளிகள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உன்னை எதிர்த்து போர் போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவார்கள் என்று. ஆம் தகப்பனே, எவ்வளவோ பேர் எங்களுக்கு எதிராக வந்திருக்கிறார்கள், எவ்வளவோ பிரச்சனைகளை செய்திருக்கிறார்கள். ஆனாலும் தகப்பனே, அவர்களுக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டி அவர்களை ஆசீர்வதித்து நல்லவர்களாக மாற்றி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் எதிரி என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் எங்களுடைய கண்கள் முன்பாக நிறுத்தி அவருடைய பெயர்களை உமது திரு சமூகத்தில் சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பெயரினால் அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்களும் மனம் மாறி ஆண்டவரே உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், எல்லோரையும் உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.